வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் karbam அடைய தேவைப்படுகின்ற சில விரத முறைகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சஷ்டி விரதம். அதாவது இன்றைய நாள் சஷ்டி விரதம் வந்திருக்கு, வளர்பிறை சஷ்டி விரதம். உண்மையிலேயே சொல்லப்போனால் சஷ்டி விரதத்தினுடைய திதி பார்த்திங்கன்னா நமக்கு நேற்றுலேருந்தே தொடங்கிருச்சு. அதாவது நேற்று மதியம் 3:20லேருந்து இன்றைக்கி மதியம் 2:09 வரைக்கும் தான் சஷ்டி விரதம் இருக்குது. சரி, நேற்று இருக்க முடியாதவங்க இன்றைக்கி மட்டும் சஷ்டி விரதம் இருந்துக்கோங்க. சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க எப்பவும் போல் காலையில் எழுந்து பூஜை அறையில் சுத்தம் செய்துட்டு கண்டிப்பாக தலைக்கு குளிக்க முயற்சி செய்யுங்க. ஏன்னா நிறைய தோழிங்க தலைக்கு குளிக்க முடியல, எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. சஷ்டி விரதம் இருக்கிற அந்த ஒரு நாளில் மட்டுமாவது ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணி விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு சளி பிடிக்காது. நல்லா குளித்து முடிச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில் ஷட்கோண கோலம் போட்டு 6 நெய் தீபங்கள் ஏற்றுவது ரொம்பவே மிகுந்த நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் ஏற்றக்கூடிய தீபமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்றக்கூடிய திரி தாமரை தண்டு திரியோ அல்லது வாழைத்தண்டு திரியோ நீங்கள் வைத்து ஏற்றும் பொழுது சீக்கிரமே அதற்குண்டான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. முருகருக்கு ரொம்பவே உகந்த சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து இந்த பூஜையை செய்யலாம். இல்லை சிகப்பு நிறத்தில் பூக்கள் கிடைக்கல, செவ்வரளி மலர்கள் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு என்ன வாசனை மிகுந்த மலர்கள் கிடைக்குதோ அதை வைத்து கூட நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். நெய்வேத்தியமாக உங்களால் முடிந்த உணவை நீங்கள் சமைச்சு வைக்கலாம். அதாவது சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், பாசிப்பயிறு பாயாசம் இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். இல்லை அதெல்லாம் என்னால் முடியல, கொஞ்சம் வேலையாக இருக்குது, ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வெறும் வெற்றிலைப்பாக்கு செவ்வாழைப்பழம் வைத்து கூட நீங்கள் இந்த பூஜையை நிறைவு பண்ணலாம். இதுக்கு முன்னாடி ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, அக்கா கரெக்டாக மாதம் மாதம் அந்த வளர்பிறை சஷ்டி வரும்பொழுது தான் எனக்கு பீரியட்ஸ் வந்துடுது, கரெக்டாக அந்த டைமில் என்னால் விரதம் இருக்க முடியாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது பெரிய தடையாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உண்மையிலேயே இது தடை கிடையாது. நிச்சயமாக அந்த மாதவிலக்கு நேரத்திலேயே நீங்கள் இந்த விரத முறைகளை கடைப்பிடிங்க. நீங்கள் பூஜை அறைக்கு போக வேண்டாம், விளக்கு ஏற்ற வேண்டாம், கோவிலுக்கெல்லாம் போக வேண்டாம். ஆனால் மற்ற விரத முறைகளை ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களால் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா சாப்பிடாம இருந்து மனம் முருகி நீங்கள் முருகரை வேண்டிக்கோங்க. ஏன்னா மாதவிலக்கு அப்படிங்கிறது ஒரு இயற்கை நிகழ்வு. இதை நம்மளால் தடுக்க முடியாது. அதுவும் குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள் இதை தடுக்கவோ தாமதிக்கவோ கூடாது. அப்படி இருக்கும் பொழுது சஷ்டி விரதத்தன்னைக்கு உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இதை ஒரு தடங்களாவோ நீங்கள் நினைக்கவே வேண்டாம். அதோடவே நீங்கள் அந்த விரதத்தை இருக்கலாம். ஆனால் நீங்கள் கோவிலுக்கு போக வேண்டாம், விளக்கேற்ற வேண்டாம். முருகனை நினைக்கிறதுல எந்த ஒரு தடையோ தாமதமோ உங்களுக்கு ஏற்பட்டுருச்சுன்னு நினைக்க வேண்டாம். மனதார முருகப்பெருமானை நினைத்து அவங்களுடைய திருமந்திரங்களை நீங்கள் ஜெபிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு சின்ன நோட் எடுத்து நீங்கள் அதில் ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் எழுதலாம். அதாவது 108, 208, 1008 அந்த மாதிரி நீங்கள் முருகரை மனசில் நினச்சி இந்த விரதத்தை இருந்துக்கலாம். நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். நம்ம மாத விளக்கோடு இருக்கிறோம், எங்கேருந்து பலன் கிடைக்க போகுதுன்னு நினைக்காதீங்க.
இந்த மாத விளக்கு என்னுடைய கடைசி மாத விளக்காக இருக்கணும், இதுக்கப்புறம் எனக்கு வந்து அப்படியே கருத்தரிச்சிடணும்னு நினச்சி அந்த விரதத்தை வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருங்க. நிச்சயமாக அதோடைய பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மற்றபடி விரதம் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் கணவன் மனைவி இணையக்கூடாது, பகலில் தூக்கம்ங்கிறது கூடாது, மற்றவர்களை வசைப்பாடக்கூடாது, அசைவ உணவுகளை எடுத்துக்கக்கூடாது. முடிந்த அளவு உடல் தூய்மை உள்ள தூய்மையோடு இருந்தோம் அப்படின்னாலே நிச்சயமாக நம்மளுடைய விரதம் வந்து கைகூடும், பலன் கிடைக்கும். ஒவ்வொரு சஷ்டி விரதமும் முறையாக இருந்துட்டு வர நிறைய தோழிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதம் இந்த நாளில் இன்றைய தினம் நீங்கள் இருக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதம் முழுவதுமாக பலன் கிடைத்து சீக்கிரமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்தி இந்த விரதத்தை வந்து இருக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.